Hi friends, welcome back to Vijis Cool Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அவன் இல்லாமல், பீட்டர் இல்லாமல், அதே சமயம் எந்த ஆல்கஹாலும் இதில் சேர்க்காம ஒரு சூப்பரான plum cake எப்படி வீட்டில் செய்யலான்னு பார்க்கலாம். அப்படியே டேஸ்ட் பார்த்திங்கன்னா பேக்கரி ஸ்டைல் தான். பேக்கரியில் எப்படி செய்வாங்களோ, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வாங்க இந்த plum cake எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த plum cake எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த plum cake செய்யறதுக்கு நிறைய நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் யூஸ் பண்ண வேண்டியது வரும். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா முந்திரி கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதே சமயம் கருப்பு உலர்ந்த திராட்சை எடுத்திருக்கேன். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த ப்ளம் கேக்குக்கு. அப்புறம் கொஞ்சமாக செரி எடுத்திருக்கேன், டியூட்டி ஃப்ரூட்டி, கொஞ்சமாக பாதாம், பேரிச்சம்பழம். இவ்வளோ தான் நான் இதில் எடுத்திருக்கேன். இன்னும் கூட நீங்கள் நட்ஸ் இதில் நிறைய சேர்த்துக்கலாம். நான் வந்து அளவாக ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நாம் ஒரு பவுலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கேக் டின் நாம் ரெடி பண்ணணும். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி இந்த கேக் டின் தான் எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து பட்டர் தடவிட்டு பட்டர் ஷீட்டு வந்து அடியிலையும் ஓரங்களிலையும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாதா வந்து பட்டரோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு நீங்கள் வந்து கோதுமை மாவை அப்படியே டஸ்ட் பண்ணி விட்டுடலாம். அப்படி உங்கள்கிட்ட கேக் டின்னும் இல்லைன்னா நீங்கள் சாதா வந்து டிஃபன் பாக்ஸ் இருக்கும், சில்வர் பாக்ஸு, அதுலேயும் நீங்கள் பேக் பண்ணி எடுக்கலாம். கேக் டின்னு, பட்டர் ஷீட்டு இதுதான் வேணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து வீடியோக்காக இதை போட்டிருக்கேன். அடுத்த ஸ்டெப்பு, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நான் ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இதில் கேரமலைஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த plum cake வந்து ஒயினில் தான் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செய்வாங்க. ஆனால் நாம் வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இது போல் வந்து சர்க்கரையை வந்து கேரமலைஸ் பண்ணிவிட்டு அதில் நாம் சேர்க்க போகிறோம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி இது போல் கேரமலைஸ் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த கேரமலில் தண்ணி ஊற்றும் போது தெரிச்சு வராது. நல்லா சூடான தண்ணியவே சேர்த்துட்டு திருப்பியும் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ அந்த கெட்டிப்பட்டதெல்லாம் வந்து கரைஞ்சிரும், ஆட்டோமேட்டிக்காக கரைய ஆரம்பிச்சிரும். இப்போ மறுபடியும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு திருப்பி அதை வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த கட்டி கட்டியாக இருந்த அந்த சர்க்கரை கேரமெல்லாம் வந்து கரைஞ்சி போயிடும். இப்போ இதில் நாம் வந்து எடுத்து வச்சுருந்த அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை இதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுங்க. இதில் இந்த ஸ்டெப்பு நம்மளுக்கு போதுமானது. பேக்கரியில் பொதுவாக பார்த்திங்கன்னா வந்து ஒயினில் தான் இதை வந்து செய்வாங்க. அதனால் நாம் வந்து வீட்டில் செய்கிறதுனால அதை நாம் ஸ்கிப் பண்ணிடுறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் நாம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வேக வச்சிங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா சாஃப்டாகிடும். கேக்கில் நம்மளுக்கு கடிப்படும் போது ட்ரையாக இருக்காமல் கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். அதுக்கு தான் இந்த ஸ்டெப் பண்ணுறோம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா அந்த சுகர் சிரப்பெல்லாம் வந்து நல்லா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் உறிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடணும். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கே போகணும். இப்போ இதை ஆறட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து வெண்ணெய் எடுத்திருக்கேன். ரூம் டெம்பரேச்சர் அன்சால்டட் பட்டர் தான் எடுத்திருக்கேன். உப்பு இல்லாத வெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரீஃபைண்ட் ஆயில் கால் கப் சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கால் கப் அளவுக்கு நாம் வந்து கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். இது வந்து முட்டை போட்ட ப்ளம் கேக்கு. முட்டை இல்லாத plum cake கூட நான் செஞ்சுருக்கேன். மேலே ஐ பட்டனில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முட்டை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ். இந்த வெனிலா நம்ம plum cake தானே செய்கிறோம், எசன்ஸ் எதுக்குன்னு கேட்பீங்க. அந்த முட்டை ஸ்மெல் இருக்காமல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிக்சியில் ஃபஸ்ட்டு மோடில் வச்சு நீங்கள் நல்லா ரெண்டு நிமிஷம் பிளெண்ட் பண்ணணும். நல்லா ரெண்டு நிமிஷம் விடாமல் அந்த ஃபஸ்ட்டு இதுலேயே ஸ்பீடுலேயே வச்சு அடித்து இதை போல் நுர பொங்க வரும்போது எடுத்துருங்க. அடுத்ததாக நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அடித்த முட்டை கலவையை இதில் சேர்த்துடலாம். நல்லா ப்ளஃபியாக வரணும். நம்ம அந்த சர்க்கரை, வெண்ணெய் இது எல்லாமே வந்து கரையணும். அதனால் நீங்கள் ரெண்டு நிமிஷம் அந்த ஃபஸ்ட்டு ஸ்பீட்லேயே வச்சு அடித்து இருக்கட்டும்.
எடுத்துக்கோங்க.
நம்ம வந்து கடாய் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. நான் வந்து யூஸ் பண்ணாத கடாய், எதுக்குமே நம்ம யூஸ் பண்ணாத வீணாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கடாயை வச்சுடுங்க. அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று போட்டு மூடி போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நம்ம மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே இது வந்து ப்ரீ ஹீட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நாம் மறுபடியும் இங்கே வந்துடலாம். இந்த பவுலில் ஒரு சல்லடை வச்சுடுங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு நான் எடுத்திருக்கேன். இது சரியாக இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும் இந்த மைதா மாவு. இப்போ அதை வந்து இந்த சல்லடையில் சேர்த்துட்டு நாம் நல்லா சலிச்சு எடுக்கணும். நல்லா சலிச்சு எடுக்கும்போது மட்டுமே கேக் வந்து ப்ளஃபியாக கிடைக்கும்.
அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். நல்லா அமுத்தி விட்டு நல்லா அந்த ஸ்பூனில் தலை வெட்டி எடுத்துக்கோங்க. அதே அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, நம்ம சமையல் உப்புலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது. உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் பேக்கிங் சோடாவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், நல்லாவே வரும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் நாம் இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் ஒன்று வச்சுட்டு ஒரே சைடாக நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆற வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரே சைடில் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அடுத்த ஆப்போசிட் டைரெக்ஷனில் நீங்கள் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் வந்து அப்படியே பிரேக் ஆகிடும், உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுருந்த அந்த கேக் டின்னில் இந்த பேட்டரை சேர்த்துடலாம். நான் ஊற்றும் போது எப்படி இருக்க பாருங்கள், அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போது நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கடாயில் நாம் இந்த கேக் டின்னை வச்சுட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் எனக்கு பேக்கிங் ஆகிறதுக்கு ஆச்சு. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும் ஆச்சு. ஏன்னா நம்ம வந்து இதில் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய சேர்த்துருக்கோம். ஸோ அதெல்லாம் வெந்து வர்றதுக்கு நம்மளுக்கு டைம் ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் கூட எடுக்கும். ஏன்னா நம்ம சிம்மில் வச்சு தான் பேக் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு மேலே நான் கொஞ்சம் நட்ஸு, இந்த டியூட்டி ஃப்ரூட்டி, செரி பழம் இதெல்லாம் போட்டுட்டு நான் மூடி வச்சிடுறேன். இது சரியாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு வெந்திருந்தால் நம்ம எடுத்துடலாம், இல்லை வேகலைன்னா இன்னும் கூட அஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சு எடுக்கலாம். இப்போ நான் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்குறேன். பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லாவே எனக்கு வெந்து வந்திருக்கு. நல்லாவே வெந்து நல்லா பேக் ஆகியிருக்கு. இப்போ ஒரு டூத் பிக்கோ அப்படி இல்லைன்னா இது மாதிரி ஒரு கத்தியோ வச்சுட்டு நீங்கள் சென்டரில் குத்தி பாருங்கள். அப்போ நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும். அந்த மாவு லைட்டாக ஒட்டி இருந்தால் கூட இன்னும் ஒரு நீங்கள் அஞ்சு நிமிஷம் பேக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு ஒட்டாமல் வந்திருக்கு. நான் இப்போ இதை எடுத்துடுறேன். எனக்கு சரியாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. நீங்கள் வந்து உங்கள் யூஸ் பண்ணுற கடாய், நீங்கள் பேக் பண்ணுற டின், அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து கேக் வந்து வேகும். சில பேருக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன் ஹவர் கூட ஆகும். ஸோ வெயிட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நாம் வந்து இதை வந்து டீமோல்ட் பண்ணலாம். நல்லா ஆறணும், ஆறுனதுக்கப்புறம் எடுக்கணும். ஏன்னா சூடாக எடுக்கும்போது கேக் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால நான் அப்படியே கூட எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே வருது பாருங்கள். ஏன்னா நான் அடியிலையும் போட்டிருக்கேன், சைட்லேயும் போட்டிருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் மாவு வந்து டஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இது போல் கவிழ்த்து விட்டுட்டு நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு சூப்பரான கேக் வந்து ஒட்டாமல் வரும். பட்டர் ஷீட்டு தான் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த பட்டர் ஷீட்லாம் நான் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராகவே நம்மளுடைய plum cake வந்திருக்கு.
இப்போ இந்த பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம் பிளேட்டில். எவ்வளோ சூப்பராக ப்ளஃபியாக plum cake வந்திருக்கு பாருங்கள். நாம் வந்து இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது, ரொம்ப பஞ்சு போல் இருந்தது ப்ளம் கேக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக இன்னும் கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மாவு சலிக்கும் போது அதில் ரெண்டு ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துட்டு நீங்கள் சலித்து எடுத்திங்கன்னா அதில் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கேக் கட் பண்ணி காட்டுறேன். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு நம்மளுடைய கேக்கு. நம்ம சேனலில் நிறைய கேக் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ ப்ளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா கேக்கோட லிங்க்கும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Viji. Thanks for watching.